சித்திரை மாசம் வருடா வருடம் வரக்கூடிய அற்புதமான திதிகள்ல ஒண்ணுதான் இந்த அக்ஷய திருதி. அக்ஷய திருதி அன்று வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள்லாம் என்னென்ன சாய் பாலாஜி அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அட்சய திருதி அப்போ எல்லாருமே வீட்டுல கஞ்சம் அள்ள அள்ள குறையாத செல்வத்தை கொடுக்கக்கூடிய அக்ஷய பொற்கொட தீபம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொற்கொடம் இருக்கு, அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றோம், முழுமையா இருக்குது. சோ நம்ம இது மேலும் மேலும் முழுமைப்படுத்துறதுக்கு நெய் விட்டு நம்ம லக்ஷ்மி தேவியை வந்து பாத்தீங்கன்னா தாமரை தண்டு திரி போட்டு வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தினமும் சாயங்காலம் ஆறு மணிக்கு நம்ம மன பக்தி ஸ்ரத்தையா நம்ம ஏற்றும் பொழுது நல்ல மாற்றம் இருக்கும். இது அக்ஷய திருதின்றதுனால அம்பாலோட அனுகிரகம் பரிபூர்ணமா திருதின்றதுனால அம்பாலோட அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். அதுக்கு அடுத்தது பானை, இதுக்குள்ள பாத்தீங்கன்னா லக்ஷ்மி தேவியை பூஜை பண்ணி ஆவகானம் பண்ணியிருக்கோம்.
பானை.
ஸோ லக்ஷ்மி விக்கிரகம். அப்புறம் குபேரனோட என்ன இதுலயே பிரைஸ் போட்டிருக்கோம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இதோட பிரைஸ். ஆனா வந்து இந்த பானையே ஆயிரம் ரூபாய் தான். அப்போ லாபம்னு பாத்தீங்கன்னா யாருக்குன்னா வாங்குறவங்களுக்கு தான்.
நிச்சயமா அக்ஷய திருதிக்குள்ள உங்களுக்கு வந்து இந்த பொற்குடம் வேணும்னாலும் சரி, அல்லது குபேர பானை வேணும்னாலும் சரி, உடனே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணி அக்ஷய திருதி அன்று உங்க இல்லங்கள்ல ஒளிச்சுடர் ஏற்றி.
ஒலி எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, அக்ஷய திருதி நெருங்கிட்டு இருக்கு இல்லையா? சித்திரை மாசம் வருடா வருடம் வரக்கூடிய அற்புதமான திதிகள்ல ஒண்ணுதான் இந்த அக்ஷய திருதி. அக்ஷய திருதி அன்று வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள்லாம் என்னென்ன சாய் பாலாஜி அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஜி, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார், ஜெய் புவனேஸ்வரி. ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நிறைய நல்ல பதிவுகள் மக்களுக்காக கொடுத்துட்டு வரீங்க. பதிவுகள் மட்டும் இல்ல, நம்ம ஷாப்ல இருந்து நல்ல நல்ல ப்ராடக்ட்ஸ் வந்து மக்கள் கிட்ட போய் சேருது.
இல்ல மக்கள்னு சொல்றதோட சொந்தம் தான் சொல்லணும்.
சொந்தங்கள்
எதனாலனா நான் எப்படி நல்லா இருக்கணும், என் சொந்தமும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நண்பனாவும் அம்மாவோ அல்ல தங்கையா அக்காவா இந்த மாதிரி தான் நம்ம பாக்குறதுனால தான் நம்ம வந்து சக்சஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா ப்ராஃபிட்டபிள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கடையில இருந்து நிறைய பொருட்களை எப்படி வேணாலும் கொடுத்துடலாம்.
கண்டிப்பா
ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா சேவையா, ஏன்னா கடை நடத்துறது நம்ம கிடையாதுங்க. பின்னாடி பாத்தீங்கன்னா தெரியும், அம்பாள் சாட்சாத் அம்பாளே தான் கடை நடத்துறா. குருவோட ஆசீர்வாதத்தோட நீங்க வாங்கிட்டு போறீங்க. இங்க வந்தீங்கன்னா நான் உள்பட ரோப் போட்டு தானங்க இருப்பேன். ஏன்னா எல்லாருமே இங்க லேபர் தான். ஸோ அம்பாள் மட்டும்தான் முதலாளி. ஸோ நம்பிக்கையோட இங்க வரும்பொழுது அதுக்கான மாற்றத்தை நீங்க பார்க்க முடியும்.
நிச்சயமா. இன்னைக்கான டாபிக் வந்து அக்ஷய திருதி அன்று வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள், அதை பத்தி நம்மளுடைய சொந்தங்களுக்கு.
நீங்க எப்ப கேட்டாலும் ஒரே பதில் தான். எப்ப அக்கா கொஸ்டின் கேட்டாலும் குரு வணக்கம் இல்லாம எந்த ஒரு கொஸ்டின்ஸ்க்கும் ஆன்சர் கிடையாது.
குரு வணக்கம். கண்டிப்பா
ஸோ குரு வணக்கத்தை பார்த்துருவோம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயங்களை வச்சு சித்தர்களோட அனுகிரகத்தினால சித்தர்களோட ஆசையில சித்தர்களோட முறைப்படி நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் ஒரே ஒரு தடவை இங்க காலடி எடுத்து வச்சாங்கன்னா நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பார்க்க முடியும். அதுக்கு தேவை நம்பிக்கை, பொறுமை. ஸோ பொறுமையோட நம்பிக்கையோட இந்த இடத்துல ஒரு பொருள் நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு பொருள் வந்து நம்பிக்கையோட வாங்கி பாருங்க, நிச்சயமா மாற்றத்தை பார்க்க முடியும். சிருஷ்டி ஒளியை தேடி வாங்க, உங்க வாழ்க்கை நிச்சயமா ஒரு சந்தோஷமான பாதைக்கு வழிவகுக்கும்.
கண்டிப்பா.
அக்ஷய திருதி அப்படின்னு சொன்னோம்னா அள்ள அள்ள குறையாத செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வம் அப்படின்றது நிறைஞ்சிருக்கணுமே தவிர்த்து குறையா இருக்கக்கூடாது. குறை அப்படின்றது வாழ்க்கையில மனுஷனுக்கு எதுவா இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, இறைவனை பார்க்க முடியலையே, நல்ல நல்ல விஷயங்களை செய்ய முடியலையேன்ற குறை இருக்கலாம். அது எப்படி குறையா இருக்கணும்னா, கொடுத்தேன் பத்தல, அந்த கொடுக்கறதுக்கு எனக்கு பத்தல, அவ்வளோ பொருள் இன்னுமே இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கணும். குவிஞ்சிருக்கணும் பொருள், ஆனா வாங்குறதுக்கு ஆள் இல்லைன்ற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நம்மளோட வாழ்க்கை மாறணும்.
கர்ணன் மாதிரி இருக்கணும்.
ஆமா, கர்ணன் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு நான் ஒரு கதையே சொல்லலாம். ஏன்னா நம்ம கொடையாளியா இருக்கணும், அந்த எண்ணம் உள்ள வந்துட்டாலே நம்ம உயர்ந்த இடத்துக்கு போயிடுவோம்.
நிச்சயமா.
கட அதாவது வந்து பாத்தீங்கன்னா கர்ணனை சின்ன வயசுல அவங்க அம்மா வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஆத்துல விடுறாங்க ஒரு பேழையில வச்சு. அதை வந்து ஒரு குதிரை ஓட்டக்கூடியவர் எடுக்கிறாரு. அந்த குதிரை ஓட்டக்கூடியவர் அந்த பெட்டியை எடுத்தா உள்ள குழந்தை தங்க விக்கிரகம் மாதிரி இருக்கு. உடனே க அந்த ஒரு முனிவர்கிட்ட எடுத்துட்டு போய், ஐயா எனக்கு ஆத்துல இந்த குழந்தை கிடைச்சது, இந்த குழந்தைய நான் என்ன பண்றதுன்னு கேட்கும்போது அவரு என்ன பண்றாரு, கை தட்டி குழந்தை என்ன எப்படி அப்படின்னு கேட்கும்போது க கையில இருக்கிற அந்த இது எடுத்து கையில கொடுக்குது. நான் ஏதோ யாசகம் கேட்கறேன்னு நினைச்சு இந்த குழந்தை கொடுக்குது, இது கொடையாளியா இருக்கும், இதுக்கு பேர் கர்ணா அப்படின்னு வையின்னு.
ம். ம்.
கர்ணனுக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே அந்த ஆஹ் அந்த அரசாங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஆர்வம் இருந்துச்சு. வில் பயிற்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவன் கத்துக்கணும்னு நிறைய ஆசை. அப்படி கத்துக்கிட்டாலும் அவனோட அந்த கீழே இருக்கிற அந்த கிரேட்னால, அந்த தேர் ஓட்டியா இருக்கிறதுனால, அவங்க அப்பா அப்படி இருக்கிறதுனால அவனை எதுலையுமே சேர்த்துக்கல. அப்போ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவனோட குடை உள்ளம் வந்து அவனை மேல இடத்துல ஒரு ராஜாவாவே கொண்டு போகுது.
கொண்டு வந்தது.
துரியோதனன் கெட்டவன் ஊருக்கெல்லாம், ஆனா கர்ணனுக்கு நல்லவனா இருந்தான்.
ம். நல்லவன்.
அவன் வந்து உண்மையான நட்புக்கு ஒரு இலக்கணமா இருந்தான் துரியோதனன்.
ஆமா, ஆமா.
சோ அவன் வந்து ஒரு அர ஒரு ராஜாங்கத்தையே கொடுத்து கர்ணா நீ எவ்வளவு வேணா பண்ணு. இதுக்கு நான் நடுவுல கூட ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாங்க. ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா அந்த கிருஷ்ண பரமாத்மா வந்து ஒரு மலையை காட்டி, இது தங்க மலை, இந்த மலையில இருக்கிறது எல்லாருக்கும் கொடுங்கன்னு உடனே கர்ணன் குடுகுடுன்னு மேலே ஏறி நின்று டெப்த்தை பார்த்தான் அப்படின்னு சொல்லி. அப்ப வந்து அர்ஜுனன் சொல்லிப்பான், ஆஹ் தங்கன்றது ஐஸ்வர்யம், அதை மதிக்காம மேலே ஏறான்னு உடனே கர்ணன் சொல்லியிருப்பான், மேல நின்றாதான் கீழே இருக்கிற டெப்த் எவ்வளவு இருக்குன்னு தெரியும், கீழே இருந்து பார்க்கும்போது மேல உயரமா தெரியும், மேல இருந்து பார்த்தா தான் அந்த டெப்த் தெரியும், அப்பதான் என்ன கொடுக்க முடியும்னு சொல்லி ஒரே ஒரு ஆளை செலக்ட் பண்ணி கொடுத்தான்.
கீழ தெரியும். ம்.
இவனாவது வந்து பாத்தீங்கன்னா அதை பிச்சு பிச்சு கொடுக்கும்போது இவனுக்கு திட்டு தான் விழுந்துச்சு.
ம். ம். ம்.
யாருக்குன்னா அர்ஜுனனுக்கு திட்டு விழுந்துருச்சு, நல்லதே பேரே கிடைக்கல.
அர்ஜுனன்.
ஆனா கர்ணன் உள்ள போயிட்டு ஒரே ஒரு சாப்பாடு போற ஆளை கூட்டிட்டு வந்து கொடுத்தாரு.
ம்.
சோ அந்த சாப்பாடுன்றது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால கர்ண முக்தி அடைஞ்சு கூட மேலோகத்துல அவனுக்கு சொர்க்கலோகத்துல வந்து பாத்தீங்கன்னா அன்னமே கிடைக்கல.
ம்.
அப்போ அவனுக்கு ரொம்ப, அவனுக்கு மட்டும் தான் பசிக்குது, வேற யாருக்கும் பசிக்கல. அவனுக்கு மட்டும் தான் தண்ணி தாக கிடைக்கல, வேற யாருக்கும் தண்ணி தாக கிடைக்கல. ஆனா இந்த புண்ணிய சக்தி அவன் கையினால இந்த ஆள்காட்டி விரலால அதோ பாருங்க அங்க சாப்பாடு போடுறாங்க, அதோ பாருங்க அங்க தண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்ன அந்த புண்ணிய சக்தி இந்த கையில இருந்ததுனால பூலோகத்துல பதினஞ்சு நாள் பிறந்து எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு இவனும் சாப்பிட்டு மலைலோகம் போறான். அதனால மனுஷன் போதும்னு சொல்ற குணம் அந்த அன்னதானத்துக்கு தான் உண்டு. அதுதான் அந்த அக்ஷய திருதின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அன்னைக்கு தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பூலோகத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த அன்னபூர்ணி பிறக்கிறா. ஆகாயத்துல ஓடிக்கிட்டு இருந்த கங்கை பூலோகத்துல சிவனோட ஜடாமுடி வழியா கீழே வரா, பிரவாகமா இன்னைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கா. லக்ஷ்மியோட பிரதிநிதியா குபேரன் வந்து மாறுறாரு.
மாறுறாரு.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்த அந்த நாள்ல நம்ம வீட்டுக்கு நம்ம என்ன வாங்கி வைக்கலாம் அப்படின்னோம்னா உணவு, உடை, ஆபரணம், இதுதான் மெயினா சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்கன்னா எடுத்தோடனே ஆபரணம் அதுதான் ஃபர்ஸ்ட்.
நகை.
ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம நகை போடுறோமோ அதை வச்சுதான் மதிப்பே இருக்கு. இப்போ ஓப்பனா சொன்ன ஒரு பெண் போறா அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த பெண் காதுல எவ்வளவு சவரன், கழுத்துல எவ்வளவு சவரன், கையில எவ்வளவு சவரன், மோதிரம் எவ்வளவு போட்டிருக்காங்க, தங்க ஒட்டியானம் போட்டிருக்காங்களா, கொலுசு போட்டிருக்காங்க, இப்படிதான் கண்ணு போகுது. அது ஒரு இன்னொரு பெண்ணா இருந்தாலும்.
உண்மை, பணத்துக்கு தான் மரியாதை, குணத்தை விட.
ஆமா, குணம்லாம் செத்து போச்சுக்கா. ஓப்பனா சொன்னா இது கலியுகம். இந்த கலியுகத்துல யாரும் குணத்தை பார்க்கல, பணத்தை மட்டும்தான் பாக்குறாங்க. பணம் இருந்தா பிணம் கூட வாயை திறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நமக்கு இது வேணும் அப்படின்னும் பொழுது நம்ம வந்து நல்லவங்களா கெட்டவங்களா யாரும் பாக்குறது கிடையாது.
பாக்குறது
பணம் இருக்கிறவன் நல்லவன், பணம் இருக்கிறவன் குணம் உள்ளவன் அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு.
உண்மை.
ஸோ அந்த பணம் நம்மளை தேடி வரணும்னா அதுக்கு பேரு செல்வம்னு பேரு. அது இஷ்டத்துக்கு போகும். ஸோ அந்த அதிர்ஷ்டத்தையும் அந்த செல்வத்தையும் நம்ம பக்கம் இழுக்கிறதுக்கு சில வழிகள் நம்ம இருக்கு. அக்ஷய திருதி அப்போ எல்லாருமே வீட்டுல கண்டிப்பா அவங்க பச்சரிசி சாப்பிட்றவங்களா இருந்தா பச்சரிசி வாங்கி வைக்கணும், புழுங்கல் அரிசி சாப்பிட்றவங்களா இருந்தா புழுங்கல் அரிசி ஒரு மூட்டை வாங்கி வைக்கணும்.
ம்.
அடுத்தது தங்கத்துக்கு ஒப்பான கல் உப்பு பாக்கெட் ஒன்று வா ஒன்று இல்லைன்னா மூணு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்து வைக்கணும்.
ம், ம்.
நாலாவது அவங்க மூணாவது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து இந்த குண்டு மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, அந்த குண்டு மஞ்சள் வாங்கிக்கணும். ஏன்னா வீட்டுல மங்களங்கள் நித்தபடி நடக்கணுன்றதுக்காக மூணு பொருள் வாங்கணும்.
ஓகே.
ஒண்ணு வந்து அரிசி, இன்னொன்னு வந்து கல் உப்பு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குண்டு மஞ்சள்.
அரிசி, கல்லுப்பு, குண்டு மஞ்சள்.
இது வந்து ஓரளவுக்கு இருக்கிறவங்க, நல்ல வசதியா இருக்கிற அப்படின்னவங்க தங்க நாணயம் வாங்கலாம். இன்னும் நல்ல வசதியா இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன், கடவுள் புண்ணியத்தை அப்படின்னு யாராவது கருதுறாங்க அப்படின்னு, ஏன்னா இப்போ அந்த மாதிரி யாரும் இல்லை. ஸோ ஒவ்வொரு நாளுமே நாளைக்கு என்ன பண்ணலாம், நாளைக்கு என்ன பண்ணலாம், ஏதாவது பண்ணி நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வரலாமா அப்படிதான் நிறைய பேர் விடுறாங்க.
உண்மை, உண்மை.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க அன்னதானத்துக்கு உதவி செய்யலாம். ஓப்பனா சொல்லணும்னா மோர் தானம் பண்ணலாம், பானகம் தானம் பண்ணலாம், தண்ணீர் தானம் பண்ணலாம், அன்னதானம் பண்ணலாம்.
ம். பண்ணலாம்.
எதனாலும் அடிக்கிற வெயில பாத்தீங்கன்னா வெளியில போயிட்டு உள்ள வர்றதுக்குள்ள நாக்கு தள்ளி போகுது, அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா இருக்கு.
தண்ணி எவ்வளவு குடிச்சாலும் தாகம் அடங்கலைன்னு சொல்லலாம்.
ஸோ ஆமா, அடங்க முடியல. ஸோ அதனால மோர் தானம் அன்னைக்கு கோவில்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஆட்கள் சுத்திட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் மோர் தானம், வெளியில இருக்கிறவங்க எல்லாம் மோர் பாக்கெட் கூட வாங்கி கொடுக்கலாம். நம்மளால வீட்டுல செய்ய முடியலன்னா கூட ஒரு கடையில சொல்லி மோர் பாக்கெட் வாங்கி இந்தாங்க ஐயா இந்தாங்க ஐயான்னு கொடுத்துட்டு வரலாம்.
கொடுத்துடலாம்.
மோர் தானம் கொடுக்கலாம். பானகம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வெள்ளத்தை கரைச்சி பானகம் செய்வாங்க, அந்த பானகம் தானம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த வாட்டர் வாட்டர் மெலன் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ், இந்த இந்த நார்ச்சத்துக்கள் நிறைஞ்ச ஃப்ரூட்ஸ், தண்ணீர் தாகத்தை போகக்கூடிய வெள்ளரிக்காய், இந்த மாதிரி ஃப்ரூட்ஸுக்கு எல்லாமே தானம் கொடுக்கலாம். கொடை தானம் கொடுக்கலாம், செருப்பு தானம் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தானங்கள் கொடுக்கலாம். ஸோ மூணு பொருட்களோட சிருஷ்டி ஒளியில மேலும் ஒரு ரெண்டு பொருள் இருக்கு. அது நித்தபடி நம்ம கிட்ட ரெகுலராகவே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று வந்து அக்ஷய பொற்குடம்.
ஸோ அள்ள அள்ள குறையாத செல்வத்தை கொடுக்கக்கூடிய அக்ஷய பொற்கொட தீபம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொற்குடம் இருக்கு, அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்களேன். அவங்க வனவாசம் போய் கஷ்டப்படும் பொழுது சூரிய பகவானால இந்த இவரால நம்ம கிருஷ்ண பரமாத்மாவோட ஆலோசனையில சூரிய பகவான் கிட்ட போய் கேட்கறாங்க. சூரிய பகவான் வந்து உலகத்துக்கே தெரிஞ்ச இறைவன் பொழுது அவர் வந்து அள்ளி கொடுக்குறாரு, அந்த பா ஒரு பாத்திரத்தை கொடுக்குறாரு.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பாத்திரத்துல பொருள் இருக்கிற வரைக்கும் வரும், இந்த பாத்திரத்தை நீங்க கழுவி கவுத்திட்டீங்கன்னா எதுவுமே வராது.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, இந்த பாத்திரம் வந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நீ எவ்வளவு வேணா சாப்பிடலாம், ஆறு மணிக்கு அப்புறம் நீ கண்டிப்பா கழுவி கவுத்தரணும். ரெண்டு. இந்த மாதிரி ஒரு இது நிபந்தனை வைக்கிறார். ஆனா அதை வந்து திரௌபதியை வந்து கரெக்டா கொண்டு போறாங்க. ஆனா ஒரு தடவை என்ன பண்ணாங்க, துர்வாசரை வந்து துரியோதனை அனுப்பிடுறான். அன்னைக்குன்னு பார்த்தா அவங்க வெகு சீக்கிரமா சாப்பிட்டுறாங்க, சாயங்காலம் சீக்கிரமாவே சாப்பிட்றாங்க.
ம்.
அப்போ வந்து அவர் வந்து மதியானம் துரியோதனை வீட்டுல சாப்பிட்டுட்டு இங்க வர்றாரு.
ம்.
நான் போய் குளிச்சுட்டு வரேன், நீங்க ரெடி பண்ணி வைங்கன்னு. சூரிய பகவான் கிட்ட வந்து வரம் கேட்கும்போது அவர் வந்து அக்ஷய பாத்திரம் கொடுக்குறாரு. அந்த அக்ஷய பாத்திரத்துல எது கேட்டாலும் கிடைக்கும். ஆனா வந்து சாயங்காலத்துக்குள்ள கழுவி கவுத்தரணும். அதுல வந்து ஏதாவது ஒரு பொருள் இருந்தாதான் மறுபடியும் மறுபடியும் அது வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு நிபந்தனை வச்சு பண்றாரு. இதை கெடுத்து விடணுன்றதுக்காக துரியோதனன் என்ன பண்றாருன்னா துர்வாசரை அனுப்பி விடுறான்.
ம். ம்.
மதியானம் அவர் வீட்டுல நல்லா சாப்பிட்டாதாலும் போனாலும் நீங்க அங்க போனீங்கன்னா அங்க அக்ஷய பாத்திரம் இருக்கு, எது கேட்டாலும் கொடுக்கணும். ஆனா அன்னைக்குன்னு பார்த்து சீக்கிரமா சாப்பிட்டு கவுத்தவங்க என்ன பண்றாங்கன்னா, அவர் வந்துடுறாரு, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், எனக்கு வந்து ரெடி பண்ணிடுங்கன்னு. இவங்க என்ன பண்ணாங்க, எதுவுமே இல்லையே, கழுவி வேற கவுத்து வேற வச்சுட்டோமே, இப்ப இந்த காட்டுல போய் என்ன எடுத்துட்டு வர்றது, என்ன கொடுக்கறது, அவர் வேற இங்க அக்ஷய பாத்திரம் இருக்குன்னு நம்பி தானே வந்திருக்காரு அப்படின்னு சொன்னா கிருஷ்ணா அப்படின்றாங்க.
தேட முடியும்.
எப்பயுமே ஆபத் பாந்தம் வந்து கிருஷ்ணன் தான், அள்ளி கொடுக்கறதுல வல்லவன்.
கிருஷ்ணர் தான்.
ஸோ சாணக்கியனும் கூட. ஸோ அந்த கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்றாரு, வந்து பாக்குறாரு, என்ன தங்கச்சி கூப்பிட்டியான்றாரு. ஆமா அண்ணா, பிரச்சனைனா மட்டும் அண்ணன்னு ஒண்ணு கூப்பிட்டுரு அப்படின்றாரு. உடனே என்ன பண்ணாங்க, அந்த போய் அந்த பாத்திரத்தை திருப்பி பார்த்தா அந்த காலத்துலயே சரியா பாத்திரத்தை அலும்பாதது கிளீனா காட்டி கொடுக்குது. ஒரே ஒரு பருக்கையும் ஒரே ஒரு கீரையும் இருந்துச்சு, இது போதுமே அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் சாப்பிட்டு சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்ன்றாரு. எல்லாருக்கும் வயிறு நிறையுது. அதே போல இந்த பொற்குடத்தை நம்ம டிசைன் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த பொற்குடத்தோட தன்மை என்னன்னா, இதுல நெய் விட்டு தீபம் ஏத்த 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 லக்ஷ்மி தேவியோட அந்த கடாட்சம் வீட்டை நிறைஞ்சிருக்கும்.
நிரந்தரமா தங்கிடும்.
எப்பயுமே ஒண்ணு நிறைய இருந்தாதான் அது நிறையும், இல்லைன்னா நிறைய, அதாவது வந்து பாத்தீங்கன்னா காலி குடம் தழும்பாதுன்னு சொல்லுவாங்க, அரை குடம் தழும்புன்னுவாங்க, ஸோ முழு குடம் தழும்பாதுன்னுவாங்க. ஸோ இதுல வந்து முழுமையா இருக்குது. ஸோ நம்ம இது மேலும் மேலும் முழுமைப்படுத்துறதுக்கு நெய் விட்டு நம்ம லக்ஷ்மி தேவியை வந்து பாத்தீங்கன்னா தாமரை தண்டு திரி போட்டு வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தினமும் சாயங்காலம் ஆறு மணிக்கு நம்ம மன பக்தி ஸ்ரத்தையா நம்ம ஏற்றும் பொழுது நல்ல மாற்றம் இருக்கும். இது அக்ஷய திருதின்றதுனால அம்பாலோட அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும்.
ஓகே.
அதுக்கு அடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த குபேர பானை.
பானை.
குபேரனோட கையில என்னன்னைக்கு இருக்கக்கூடாது.
இதோட விலை எவ்வளோ ஜி?
இது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வருது.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஐஸ்வர்ய பொருட்கள் நிறைந்த
எல்லாமே ஃபுல் பண்ணி நம்ம விளக்குக்காக பிரத்யேகமா ரெடி பண்ணோம்.
ஏத்தினா மட்டும் போதும்.
விளக்கு எதுனா, ஏன்னா நம்ம சைட்ல ஒரு ஒரு குடம் கொடுத்து இதுல தினமும் காசு போடுங்க தினமும் பண்ணுங்கன்னா அதுக்கும் டைம் இல்லை அப்படின்ற ஒரு சினாரியோ இருக்கு. அதுக்கு தான் நம்ம குபேர பானையும் கொடுத்துட்டு இருக்கோம்.
பானை கொடுத்தோம். ஆமா ஆமா.
அதனால லக்ஷ்மி தேவியோட என்னன்னைக்கும் பிரசன்ஸ் எங்க வீட்டுல இருக்கணும். அதாவது அதுக்கு ஒரு இது கூட சொல்லலாம், ஒரு எடுத்துக்காட்டே சொல்லலாம். ஒரு கனவு ஒருத்தவங்களுக்கு வரும். அந்த கனவுல நாளை காலைல உங்க வீட்டை விட்டு நான் போக போறேன் அப்படின்னு லக்ஷ்மி தேவி சொல்லுவாங்க. உனக்கு என்னென்ன வர வேணுமோ நாளைக்கு காலைல, நாளைக்கு நைட்டு நான் வருவேன், அதுக்குள்ளே வரம் கேட்டு வச்சிரு அப்படின்னா.
ம் ம் கேட்டுக்கோ. ம்
இவர் காலைல எழுந்துட்டு வீட்டுல இருக்கிற எல்லாரும் என்ன சொன்னா, கொடி கொடியா இதை கேளுங்க, அதை கேளுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க எல்லாம் சொன்னாங்க. ஒரே ஒரு குழந்தை சொன்னான், எங்க வீட்டுல சண்டை சச்சரவே இருக்கக்கூடாது, நிம்மதி இருக்கணும், நோய் இருக்கக்கூடாது, இது மட்டும் அவங்க கிட்ட கேளுங்க. எல்லாரோட கருத்தையும் உள்ள வச்சுட்டு படுப்பாரு. படுக்க வந்து அந்த குழந்தை சொன்னது மட்டும் தான் நான் வரும், எங்க வீட்டுல சண்டையே இருக்கக்கூடாது, யாருக்கும் நோய் இருக்கக்கூடாது. அப்ப லட்சுமி தேவி சொன்னாங்க, நான் உன் வீட்டை விட்டு போகாத வரத்தை கேட்டேன், நான் எப்படி போறது அப்படின்னு சொல்லி மறுபடியும் வீட்டுல இருந்தோம்.
தங்கிருவாங்க.
ஆனா நம்ம எல்லாம் என்ன பண்றோம், நான் எனக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடு, பத்து லட்ச ரூபா கொடு, நான் இந்த வீடு வாங்கணும், கார் வாங்கணும், ப்ரமோஷன் வேணும். ஏன்னா இப்ப இருக்கிற கரண்ட் சினாரியோல நமக்கு பின்னாடி வர பலாப்பழம் வேணாம், முன்னாடி இருக்கிற கலாக்கா போதும்னு சொல்லி எல்லாரும் கலாக்காவை தான் சாப்பிட பாக்குறோம். ஆனா பலாப்பழம்ன்றது பெருசா இருக்கும், அது சுவை நல்லா இருக்கும், அதுல நிறைய சுளைகள் இருக்கும் அப்படின்னு நம்மளோட திங்கிங் போக மாட்டேங்குது.
யோசிக்க முடியல.
ஸோ அந்த பலாப்பழத்தையும் நம்ம கொடுக்குறோம், கலாக்காயும் கொடுக்குறோம். கலாக்காய்ன்றது வந்து பாத்தீங்கன்னா குபேர பானை, பலாப்பழம்ன்றது இதுதான்.
பலாப்பழம்ன்றது அக்ஷய பொருட்கள்
நித்தபடி இதுல விளக்கேத்த விளக்கேத்த மாற்றம் இருக்கும். அதே போல இன்னொரு குட்டி பலாப்பழம் தான் இதுதான். ஸோ இது குபேர பானை.
பானை.
இதுக்குள்ள பாத்தீங்கன்னா லக்ஷ்மி தேவியை பூஜை பண்ணி ஆவகானம் பண்ணியிருக்கோம். ஸோ லக்ஷ்மி விக்கிரகம். அப்புறம் குபேரனோட என்ன இதுலயே பிரைஸ் போட்டிருக்கோம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இதோட பிரைஸ். ஆனா வந்து இந்த பானையே ஆயிரம் ரூபாய் தான். அப்போ லாபம்னு பாத்தீங்கன்னா யாருக்குன்னா வாங்குறவங்களுக்கு தான். ஸோ குபேரனோட எண்ணம் அது வந்து பாத்தீங்கன்னா பூஜை பண்ணது சில்வர்ல. அதுக்கு அடுத்தது பூஜை பண்ண இந்த குபேர பானைக்கு என்னென்ன பொருள் கொடுக்குறோமோ அதே மாதிரி பூஜை பண்ண பொருட்கள் இதுல போட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல பச்சை கற்பூரத்தோட பூஜை பண்ணி இதுக்கான மந்திரத்தோட கொடுக்குறோம்.
இந்த பொருள் எல்லாம்
எல்லா இடத்துலயுமே பொருளை வாங்கி ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு தெரிஞ்ச, அதாவது ஏட்டு சொரக்கான்னு சொல்லுவாங்க. ஸோ நெட்ல இருந்து பாக்குறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புஸ்தகத்துல இருந்து பார்த்து பண்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்யுமான்னு கேட்டா நமக்கு நேரம் நல்லா இருந்தா சில நேரங்கள்ல வேலை செய்யும். எதனால நான் இப்படி சொல்றேன்னா ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றாங்க. இந்த பஞ்சாங்கம்னு ஒண்ணு இருக்குது, ரெண்டு பஞ்சாங்கம் இருக்கு. ஒண்ணு வந்து வாக்கிய பஞ்சாங்கம், இன்னொன்னு திருக்கணித பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கம்ன்றது ரிஷிகள் கொடுத்ததை அப்படியே நம்ம எடுத்துக்கிறது. திருக்கணித பஞ்சாங்கம் திருத்தி எழுதுனது. அப்போ அந்த வாக்கிய பஞ்சாங்கம் தப்பு இருக்கு, அதை ஏதோ திருத்தி இருக்காங்க, அதனால அதுக்கு திருக்கணித பஞ்சாங்கம். அப்ப நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கம் பார்க்க ஆரம்பிச்சாங்க. பழைய ஆட்கள் வாக்கிய அதே மாதிரி தான். ஸோ இந்த பொருள் ரெகுலரா பண்ணிட்டு இருக்கிறவங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ரூபாய் காயின் வச்சு நீங்க பூஜை பண்ணி உள்ள மூடி வச்சு நீங்க வந்து பூஜை பண்ணலாம். விளக்கேத்தி தே லக்ஷ்மி தேவியை நிரந்தரமா உங்க வீட்டுல வச்சுக்கலாம். பொற்கோட அந்த குபேர பானையில காசை போட்டு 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 எடுத்து நீங்க மற்றவங்களுக்கும் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஸோ எல்லா விதமான பொருட்களும் சிருஷ்டி ஒலியில அவைலபிள் இருக்கு. இது மட்டும் கிடையாது, வருங்காலங்கள்ல நம்ம தலை எழுத்தையே, நம்மளோட குடும்பத்தோட தலை எழுத்தையே மாற்றக்கூடிய பொருட்கள் பூஜையில வச்சிருக்கிறோம். ஸோ அதோட வீடியோ வெகு விரைவில் நாங்கள் ரிலீஸ் பண்ண போறோம். ஸோ உங்க வாழ்க்கை மாத்துறதுக்கு, அதாவது ஒரு குடும்பத்துல ஒரு பையன் இருக்கிறான்னு சொன்னோம்னா அந்த குடும்பத்துல இருக்கிற பையன் தலை எடுத்து அந்த குடும்பத்தையே வந்து பாத்தீங்கன்னா மேல கொண்டு போகும்னு சொல்லுவாங்க. அதே போல உங்க வீட்டு பையன் ஒரு கடை வச்சு அந்த கடையின் மூலியமா உங்களோட வாழ்க்கையை மாத்துறதுக்கு என்னென்ன பொருட்கள் இருக்குமோ அது எந்த அளவுக்கு கம்மி பட்ஜெட்ல கொடுக்க முடியும், எந்த அளவுக்கு அதுல மந்திர உரு கொடுக்க முடியும், எந்த அளவுக்கு அதுக்கு பூஜை பண்ண முடியும், எந்த அளவுக்கு அதுக்கு வந்து உரு ஏத்த முடியுமோ அந்த அளவுக்கு குருமார்கள் கிட்ட மன்றாடி ரிக்வஸ்ட் பண்ணி உரு கொடுத்து அதை வந்து கம்மி பட்ஜெட்ல உடனுக்குடனே உங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு கொரியர் மூலியமாவும் நேர்லயும் நாங்க வந்து பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா அக்காவும் அதுல ஒரு பங்கு வகிக்கிறாங்க. ஸோ வீடியோ எடுத்து போடுறதுனால உங்களுக்கு உடனே வந்து சேருது. ஸோ இந்த வீடியோ பார்த்த நிமிஷமே இந்த பொருள் வேணும்னாலோ இல்லை இந்த பொருள் வேணும்னாலோ இல்லை அந்த பா- குபேர பானை வேணும்னாலோ நீங்க உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உங்க பேர் ராசி நட்சத்திரம் கொடுத்து புக் பண்ணிக்கோங்க. அக்ஷய திருதி அப்போ வீட்டுல பொருள் வச்சோ இல்ல உங்களோட பொருள் எங்க கிட்ட இருந்து பூஜை பண்ணி உங்களுக்கு வந்தனாலோ நீங்க பல யுகங்கள் பாக்கியமும் புண்ணியமும் பெற்றிருந்தாதான் இந்த பொருட்கள் உங்ககிட்ட வரும்.
நிச்சயமா அக்ஷய திருதிக்குள்ள உங்களுக்கு வந்து இந்த பொற்குடம் வேணும்னாலும் சரி, அல்லது குபேர பானை வேணும்னாலும் சரி, உடனே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணி அக்ஷய திருதி அன்று உங்க இல்லங்கள்ல ஒளிச்சுடர் ஏற்றி மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். மறுபடியும் ஒரு முறை சொல்றோம், இந்த பொற்குடத்தின் விலை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், இந்த குபேர பானையோட விலை ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாய்.
யாருக்கெல்லாம் வேணுமோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.